அருள்மிகு கார்கொடேஸ்வரர் திருக்கோவில் கடகராசிக்காரர்கள் வணங்க ஏற்ற தலம் இது. சர்ப்ப தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து வழிபடுவது சிறப்பு. இங்கு பெரிய விநாயகர், நந்திதேவர், ஈசனுக்கு கார்கோடகன் பூஜை செய்த காட்சியை விளக்கும் சிற்பம் புராணத்தை சொல்கிறது. மண்டபத்தூண்கள் சிற்ப நயம் பேசுகின்றன. பிரகாரத்தில் தனிச்சன்னதியில் ஸ்ரீ விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், துர்க்கை, சண்டிகேஸ்வரர், நவகிரகங்கள் போன்ற தெய்வங்கள் அருள்பாலிக்கின்றன. கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், லிங்கோத்பவர், பிரம்மன் ஆகிய திருமேனிகள் உள்ளன. மடப்பள்ளியும் நடராஜர் மண்டபமும் அமைந்துள்ளது. நாகதோஷம் போக்கும் தலம் என்பதால் சில நாகர் விக்கிரங்களையும் தரிசிக்கலாம். இங்கு கிழக்கு பார்த்த திருக்கோலத்தில் ஈசனும் தெற்கு பார்த்த கோலத்தில் அன்னை பாலாம்பிகாவும் அருள்பாலிக்கின்றனர். நாகங்களின் அரசரான கார்கோடகன் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள தவம் இருந்து ஈசனை பூஜித்த தலம் காமரசவல்லி. ஆலயத்தில் அமைந்த சுமார் 45 கல்வெட்டுக்களும் காமரசவல்லி ஆலயத்தின் புராணத்தை நாம் பிரமிக்கும் வண்ணம் எடுத்து சொல்கின்றன. காமரசவல்லிக்கு திருநல்லூர், கார்கோடீஸ்வரம், சதுர்வேதி மங்கலம், ரதிவரபுரம், காமரதவல்லி என்று பல பெயர்கள் உண்டு. இங்குள்ள கார்கொடேஸ்வரர் திருக்கோவில் சுந்தர சோழன் என்கின்ற ராஜகேசரிவர்மனால் கிபி 962ஆம் ஆண்டு கட்டப்பட்டதாக கல்வெட்டு தகவல்கள் கூறுகின்றன. தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழனின் தாத்தாவே இந்த ராஜகேசரிவர்மன் ஆவார். கிபி 1260ஆம் ஆண்டில் போசள மன்னன் வீர ராமநாதன் என்பவரின் தளபதி ஸ்ரீ ரங்க தண்டநாயக்கரால் இந்த ஆலயம் சீர் செய்யப்பட்டது. சோழர்கள் தவிர பாண்டியர்கள், போச்சலர்கள் போன்ற மன்னர்கள் வழி வழியாக இந்த ஆலய வழிபாட்டில் சிறப்பு கவனம் செலுத்தி வந்திருக்கிறார்கள். சுந்தர சோழன், உத்தம சோழன், முதலாம் ராஜராஜ, முதலாம் ராஜேந்திரன், முதலாம் குலோத்துங்கன், விக்ரம சோழன், இரண்டாம் மற்றும் மூன்றாம் குலோத்துங்கன், கடாவர்மன் போன்ற மன்னர்கள் தங்கள் காலத்தில் காமரசவல்லி திருக்கோவிலை நிர்வகித்து வந்ததாக கல்வெட்டு தகவல்கள் கூறுகின்றன. ஒவ்வொரு வருடமும் இந்த ஆலயத்தில் நடந்த வேத பாராயண போட்டி பற்றியும், மார்கழி மாதத்தில் நடக்கும் திருவாதிரை விழா பற்றியும், அந்த விழாவில் நடைபெறும் சாக்கக்கூத்து என்கின்ற கூத்து பற்றியும் கல்வெட்டுகளில் தகவல் இடம்பெற்று உள்ளது.
இந்த ஊரில் நடந்த ஒரு நிலத்தகராறு பற்றிய வழக்கை விசாரிக்க கிபி 1240 போசள மன்னன் வீர சோமேஸ்வரன் காமரசவல்லிக்கு வந்து தீர்ப்பு வழங்கிய விவரத்தையும் ஒரு கல்வெட்டு சொல்கிறது. ஆலய வழிபாடுகளுக்கு மாலைகள் கட்டுவதற்கு நந்தவனம் அமைத்த பகுதி பிச்சதேவன் நந்தவனம் என்று அழைக்கப்பட்டு வந்துள்ளது. இந்த நந்தவனத்தை பராமரித்து வந்தவர்கள் வசிப்பதற்கென ஒரு பகுதியை இருந்துள்ளது. அது திருத்தொண்டன் தொகையின் வளாகம் என வழங்கப்பட்டுள்ளது. காமரசவல்லியில் திருஞான சம்பந்தர் திருமடமும் இருந்து வந்துள்ளது. காஞ்சி மகா பெரியவா 1950ஆம் ஆண்டில் இந்த ஆலயத்திற்கு வந்து தன் கையாலேயே ஸ்ரீ கார்கொடேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு சென்றிருக்கிறார் என்பது கூடுதல் சிறப்பு. கிடைத்ததற்கு அரிய பேரின் பத்தை பலரும் தேடி அலைந்த காலத்தில் சிற்றின்ப வேட்கையில் நாட்டம் கொண்டு அதிலேயே மூழ்கி கிடந்தவர்களும் இருந்தார்கள். காமம் அவர்களை படாத பாடுபடுத்தியது. இதன் காரணமாக நித்தமும் தாங்கள் அனுஷ்டிக்க வேண்டிய வழிபாடுகளையும் நியதிகளையும் பலர் மறந்து போயினர். இதை மெய்ப்பிக்கும் வகையில் ரதிதேவியின் செப்பு திருமேனி ஒன்று இந்த ஆலயத்தில் உள்ளது. தன் கணவனை உயிர்ப்பிக்க வேண்டி இறைவனிடம் இரு கரங்களை ஏந்தி மாங்கல்ய பிச்சை கேட்கும் கோலத்தில் காணப்படுகிறது. இந்த திருமேனி காமரசவல்லியில் ஒவ்வொரு மாசி மாதமும் பௌர்ணமி தினத்தன்று காமன் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவின் போது இரண்டாக வெட்டிய ஆமணக்கு செடியை ஆலயத்தில் நட்டு வைப்பார்கள். இறைபக்திக்கு உட்பட்டும் சத்தியத்திற்கு கட்டுப்பட்டும் இந்த கிளை 8 நாட்களுக்குள் மீண்டும் உயிர் பெற்று வளர்கிறது. ரதிதேவியின் வாழ்க்கை இங்கே துளிர்த்தது போல் இங்கே நடப்படுகிறவை மீண்டும் துளிர்க்கும் என்பதற்கு உதாரணம் இது. குடும்பத்தில் தம்பதிகளுக்குள் பிரிவினை இருப்பவர்கள், கருத்து வேற்றுமை கொண்டவர்கள், விவாகரத்தை தடுக்க நினைப்பவர்கள், தம்பதியினரின் அன்பு பெருக வேண்டுவோர் காமரசவல்லிக்கு வந்து வணங்கினால் சிறப்பு. முறையாக இங்கு வந்து தரிசனம் செய்துவிட்டு சென்றால் தம்பதியர்களின் வாழ்வில் புத்தொளி பரவும் என்பது ஐதீகம். ரதிதேவிக்கே மாங்கல்ய பிச்சை அளித்த திருத்தலம் என்பதால் நிலைத்த மாங்கல்ய பேறு வேண்டுவோர் இங்கு வந்து வழிபட்டு செல்கிறார்கள். ஆதி காலத்தில் 4 வேதங்களையும் கற்றுத் தேர்ந்த அந்தணர்கள் பெருமளவில் காமரசவல்லியில் வசித்து வந்தார்களாம். எனவே சதுர்வேதி மங்கலம் என்கின்ற சிறப்பு பெயருடன் இந்த ஊர் விளங்கி வந்துள்ளது. ஒரு காலத்தில் இந்த திருக்கோவிலை அந்தணர்கள் சபையை நிர்வகித்து வந்ததாகவும் அவர்களுக்காக சில கிராமங்கள் தானமாக கொடுக்கப்பட்டன என்றும் கல்வெட்டு தகவல்கள் கூறுகின்றன. வேத பாராயணங்களும் சத்சங்க கூட்டங்களும் இங்கு அதிகம் நடந்துள்ளன.
பரீட்சித்து மகாராஜாவை அறிவோம். இவன் அர்ஜுனனின் பேரன், அபிமன்யுவின் மகன். உத்திரையின் வயிற்றில் பரீட்சித்து இருந்தபோது மகாபாரத யுத்தம் நடந்தது. கருவிலேயே பரீட்சித்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக அஸ்வத்தாமன் எய்த அஸ்திரத்தை ஸ்ரீமன்னாராயணன் காத்து அருளினான் என்பது புராணம். அஷ்டம நாகங்களில் ஒருவன், நாகங்களுக்கெல்லாம் தலைவனாக போற்றப்படுபவன். யாரோ ஒரு முனி புத்திரனின் சாபத்தால் தன் தந்தை பாம்பு தீண்டி பலியானார் என்ற தகவல் அறிந்த பரீட்சித்துவின் புதல்வன் ஜனமேஜயன் கோபமடைந்தான். ஒரு விசேஷமான யாகம் நடத்த துவங்கினான். அக்னியை வளர்த்தான். அந்த யாக அக்னியில் பூலோகத்தில் உள்ள பாம்புகள் அனைத்தையும் தீயில் விழுந்து பொசுக்க செய்தான். நாகங்களுக்கெல்லாம் அரசனான கார்கொடேகன் தான் எப்படியும் இதிலிருந்து தப்ப வேண்டும் என்று சிந்தித்தான். மகாவிஷ்ணுவிடம் சென்றான். இந்த யாகத்தீயில் நான் பாதிக்கப்படாமல் இருக்க அருள் வேண்டும் என்று வரம் கேட்டான். அதற்கு மகாவிஷ்ணு சௌந்தரேஸ்வரர் அருள் பாலித்து வரும் திருத்தலம் ஒன்று உள்ளது. அங்கு உறையும் மகாதேவனை பூஜித்து வணங்கினால் நீயும் உன் குடும்பமும் காப்பாற்றப்படுவாய் என்று சொல்லி காமரசவல்லி என்று இன்று அழைக்கப்படுகிற திருத்தலத்திற்கு செல்லும் வழியை கூறினார். இதை கேட்ட மாத்திரத்தில் பூலோகத்தில் காமரசவல்லி திருத்தலத்திற்கு வந்து சௌந்தரேஸ்வரரை பக்தியுடன் தொழுதான் கார்கோடேகன். ஈசனும் அருளி, நீ சார்ந்த இனத்துக்கு இனி எந்த ஒரு ஆபத்தும் இருக்காது. தவிர இந்த திருத்தலத்தில் வசிக்கும் எவரையும் கால சர்ப்ப தோஷம் அணுகாது. அத்தகைய தோஷம் இருந்தால் அவர்கள் நலம் பெறுவர் என்று கார்கொடேகனுக்கு அருளினார் சௌந்தரேஸ்வரர். இந்த நிகழ்வுக்கு பிறகு சௌந்தரேஸ்வரர் கார்கொடேஸ்வரர் எனவும் அழைக்கப்படலானார். ஈசன் தந்த வாக்குப்படி அன்று முதல் இன்று வரை கிராமமான காமரசவல்லியில் பாம்பு தீண்டி எவரும் பலியானதில்லை. இதை இங்குள்ள கல்வெட்டே உணர்த்துகிறது. இந்த வரத்தை ஈசனிடமிருந்து கார்கொடேகன் பெற்றது கடகராசி கடக லக்கணம் அமைந்த தினத்தில். எனவே இந்த ராசி மற்றும் லக்ன அன்பர்கள் இங்கு வந்து தரிசிப்பது சிறப்பு.